எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் லக்ன புள்ளி சந்தியில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகத்திற்கு பலமான பலன்கள் கிடைக்காது. ஐயா நம்ம பையனுக்கு jathagam பார்க்கணும், நான் பார்த்துருவோம் கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டேன். என்னுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் கேட்டுட்டு கடைசியில இவ்வளோ நேரம் இதை சொல்றதுக்கு அப்படின்னாரு. எங்க கணிக்க வேணாமாங்க, இந்த குழந்தைய இவனை பெத்து எடுத்துட்டு போனேன்ல, அப்ப கொண்டு போய் தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் கொடுத்தேன். என்ன குட்டி சாத்தாரை கொண்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிற பிடி,
சரியான கோயிலுக்கு தப்பான டயத்துல போயிட்டு வந்து, என்ன சார் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தப்பா நடந்து போச்சு அப்படிம்பாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க
சார் நான் பூ விற்க போனால் அன்னைக்கு தான் சார் மழை வந்துடுது, ஆனால் நான் உழைக்க ரெடியாக இருக்கேன், என்னால் எந்த காரியத்தையும் செய்ய முடியல, செஞ்சால் தடை வருது, இந்த தடைகள் நீங்கணும், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
இது வந்து பொதுவான பரிகாரம். அதாவது பிரதோஷம் முடிஞ்சோடனே சில கோயில்களெல்லாம் அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதான இலையெடுத்து பழகிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட தடை. இதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என் சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பிள்ளைகள் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம உறவுகளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு ஆசை. ஆமா,
அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அரசாங்க வேலைங்கிறதுக்கு முதல்ல சொல்லிடலாம்,
இந்த பரிகாரம் பெண்களுக்கும் உகந்ததா? கல்யாணத்துக்கு பணம் வர்றதுல தடை, பணம் முடக்கா இருக்கு, இல்ல வந்த பணம் கையில் நிற்கவே மாட்டேது,
வரும் பணம் நிற்பதில்லை, அது நிக்கணும். அது
அதுக்கு ஒரு பரிகாரம்.
குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்ல சார்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
ஐயா, சுகர் நாடி jothidam சொல்றீங்களே, என்ன பாக்குறீங்க சுகர் நாடி ஜோதிடத்துல? ஏன்னா நேற்று உங்க நண்பர் வந்திருந்தார், அவர் சொல்ல சொல்ல கேட்டு நான் மிரண்டு போனேன்.
சரி,
காரணம் என்னன்னா, அவர் வந்து ரமணரை கும்பிடணும்னு நினைச்சாராம். நீங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப இல்ல இல்ல உங்களுக்கு அன்னை தான் வர்றாங்க, பாண்டிச்சேரி அன்னை அம்மா தான் வர்றாங்க, நீங்க அவங்கள தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னப்போ அவர் கேட்டார், என்னங்க நான் ரமணர்கிட்ட போய் உட்காந்து உணர்வு வந்துச்சு, நீங்க அன்னைன்றீங்களே. இல்ல இல்ல வெளியில பாருங்க, யாராவது லேடிஸ் நிக்கிறாங்கன்னு பாருங்கன்னு பார்த்தேன். ஒரு அம்மா க்ளீன் பண்ற மாதிரி இருந்தாங்க, அவங்க பாக்குறதுக்கு அரவிந்த் அன்னை மாதிரியே இருக்காங்க, அப்ப அவங்கள தான் நீங்க கும்பிடணும் அப்படின்னு சொன்னாருன்னு என்கிட்ட சொன்னாரு. நான் உங்கள்கிட்ட கேட்குறப்ப, இல்லையா சுகர் நாடில தான் சொல்ல முடியுங்கய்யா, உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் யாரு எல்லாம் சொல்ல முடியுங்க. சுகர் நாடினா என்ன, அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சுகர்ம முனிவர், அது உங்களுக்கு தெரியும்.
தெரியும், அவங்க சுகர் நாடிங்கிறத கையில படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இல்ல நாடியில படிப்பாங்கம்பாங்க, ஜோதிடத்துல கொண்டு வந்திருக்காங்களா?
சுகர், ஆமா ஆமா, சுகர் பரபிரம்மர். அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எழுதி வச்ச ஜோதிட விதிகள். இப்ப அகத்தியர் எழுதி வச்ச ஜோதிட விதிகள் இருக்கு, அகத்தியர் நாடின்னு ஒன்று இருக்கு, அகத்தியர் ஜீவநாடின்னு ஒன்று இருக்கு.
ம் ம்
அது மாதிரி சுகர் நாடி அப்படிங்கிறது ஜோதிடத்திற்காக சில சூட்சமங்களை எழுதி வச்சிருக்காரு. அந்த சுகர் நாடி பிரகாரம் சில சூட்சமங்கள் அதாவது ஜோதிட விதிகள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா தனுசு லக்னம், தனுசு லக்னத்துல புள்ளி நம்ம சந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ம் ம் சந்தி நட்சத்திரம் சொல்றீங்களா?
ஆமா, லக்ன புள்ளி அமர்ந்தது சந்தி.
லக்னத்தை சொல்றீங்களா? ஆமா, கடைசி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்துல உட்காந்து வந்துடும்.
ஒரு ஜாதகத்துல விபரீத ராஜயோகம், பயங்கரமான ராஜயோகங்கள், எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் லக்ன புள்ளி சந்தியில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகத்திற்கு பலமான பலன்கள் கிடைக்காது.
நான் ஏதோ ஒரு நூலில் படித்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, 2 பலனுமே கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம்னு வைங்க, ரேவதி நாளில் போய் அவங்க லக்ன புள்ளி நின்றுச்சு, அவங்களுக்கு மேஷத்துக்கு அஸ்வினிக்கான பலனும் கிடைக்கும், மீனத்துக்கான பலனும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களே, அப்படி இல்லையா?
கரெக்ட். ரேவதி 4 என்பது சரி. ரேவதி 4ல கடைசியில, அதாவது சந்திங்கிறது அஸ்வினிக்கும் போகாம அதுக்கு அந்த 29க்கும் மேல அப்படி போயிருச்சுன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அது சிறப்பு தராது.
அது அந்த 29 28 டிகிரில இருக்கும். ம் ம்
இதுக்கு உதாரணத்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் என்கிட்ட jathagam பார்க்க வந்தார். கோயம்புத்தூர்காரர் வந்தார். அப்படி உட்கார்ந்தாரு. மீசையெல்லாம் ரொம்ப பளபளன்னு வச்சுட்டு அப்படி ஜம்முன்னு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தார். வந்து உட்கார்ந்தாரு. ஐயா நம்ம பையனுக்கு jathagam பார்க்கணும். ஆ பார்த்துருவோம் கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டேன். போட்டோன்னே பார்த்தேன், படித்த படிப்பு பயன்பெறவில்லை அப்படின்னு. ஆஹா அப்புறம் அப்படின்னாரு. திருமணம் ஆகவில்லை. அப்புறம் அப்படின்னாரு. அப்புறம் எந்த விதத்திலும் உங்களுடைய சொத்துக்களை உங்கள் கையில் வைத்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த jathagam வீழ்ச்சி அடைந்திருக்கு <laughs> அப்படின்னாரு. இப்படியே என்னுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் கேட்டுட்டு கடைசியில அப்படின்னாரு. நான் நினைச்சேன் நம்ம சொன்னது தப்பு போல இருக்கு, அதனால நமக்கு வந்து ஏதோ ஒரு கோவப்படுவாராட்டிருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவரு இவ்வளோ நேரம் அதை சொல்றதுக்கு அப்படின்னாரு. எங்க கணிக்க வேணாமாங்க. இந்த படம் யார் படம் அப்படின்னாரு. கோடி சுவாமிகளோட படம். இந்த குழந்தைய இவனை பெத்து எடுத்துட்டு போனேன்ல, அப்ப கொண்டு போய் தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் கொடுத்தேன். என்ன குட்டி சாத்தானை கொண்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிற, பிடி எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு உங்க தாத்தா, தெரியுமா உனக்கு அப்படின்னாரு. நிஜங்களா சாமி பார்த்துருக்கீங்களா, தாத்தா பார்த்தீங்களா? ஆமாங்க போய் பார்த்தேன், நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்புறம் அவர் சொல்றார், படிக்க வச்சேன், எல்லாமே பண்ணேன், இன்று நான் தான் அவனுக்கு சோறு போட்டுட்டு இருக்கேன், 32 வயசாச்சு, சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், எந்த விதத்திலும் இவனால் எனக்கு விருத்தி இல்லை. இதுதான் சந்தியில் அமர்ந்தது.
அது எல்லாத்துக்குமே அப்படித்தான் இருக்குமா?
ஆமா. அப்புறம் அந்த கிரகமும் கெட்டு போயிடக்கூடாது.
ம்
இப்ப இங்கே பாருங்க, இன்னொரு விஷயத்த சொல்லணும். சந்தியில் சந்தி புள்ளி இருக்கு இல்லையா, அந்த கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் அது வேற மாதிரி பாதிக்கும், நீச்சம் அடைந்திருந்தால் அது வேற மாதிரி பாதிக்கும், பகை பெற்றிருந்தால் அது வேற மாதிரி பாதிக்கும்.
ம்
நீங்க லக்ன புள்ளி ஸ்ட்ராங் ஆகி கேந்திரம் திரிகோணத்துல வந்துச்சுன்னா அது வேற மாதிரி ஏதோ வண்டியை ஓட்டிக்கும். அஸ்தங்கம், பகை, நீச்சம் இப்படி போய் மாட்டிருச்சுன்னா நீங்க கொடுத்துடலாம், ஐயா எங்கேயோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு எப்படியோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நல்லபடியா இருங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி சுகர் நாடியில தெள்ள தெளிவா துல்லியமாக உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு மெத்தடு தான் சுகர் நாடி.
ஆனா நிறைய பேருக்கு இது இருக்குமே சாமி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துல தான் நிறைய பேர் ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அப்படியே திருக்கணிதம் கொண்டு வரப்ப அந்த லக்னமே மாறிடும். இல்ல சார் எனக்கு இந்த லக்னம் தானே சொன்னாங்க, நீங்க இந்த லக்னம் போறீங்கன்னா சந்தில தான் விழுந்துருக்கும்.
ஆமா, சந்தியில் விழுந்த நட்சத்திர கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று சுபர்களால் பார்க்கப்பட்டால் அந்த வண்டி ஓடிடும்,
ம். நல்லாவே ஓடிடும்.
நல்லா ஓடிடும். நல்லா இருக்கு ஓடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓடிடும், வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க, போராட்டத்தில் வெற்றி. அந்த லக்ன புள்ளி சந்தியில் நின்ற கிரகம் நீச்சம் பெற்று பகை கிரகங்களால் பார்க்கப்பட்டு அஸ்தமனமாகி அது மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல ஆச்சுன்னா கொஞ்சம் பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகி ரிஸ்க் ஆகி தான் போகும்.
ம். பரிகாரம் இருக்கா அதுக்கு?
சுகர் நாடியில பெரும்பாலும் பரிகாரங்கள் வந்து ஆத்மார்த்த பரிகாரங்கள் தான் சொல்றாங்க.
ம்.
கோவில்களுக்கு தான் போக சொல்றாங்க.
ம்.
நீ கோவில்ல போய், அதான் திரேகானம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
திரேகானம் தெய்வ ரூபானாம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகம் நவாம்சத்துல மாறுபடும், நவாம்சத்துல இருக்கிற கிரகம் பாவகத்துல மாறுபடும்.
நீங்க பாவகத்தை தானே திரைக்காணம்ன்றீங்க.
மூன்றாம் பாவம்.
அதானே திரைக்காணம்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த திரேகானம் என்பது உங்களுடைய தெய்வத்தை காமிச்சு கொடுத்துருங்க.
ஓகே. ம்.
உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, நீ யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழகா கூட்டு போய் விட்டுரும்.
ம்.
அந்த திரேகானம் என்பது மிகப்பெரிய அற்புதங்க. இப்ப சில பேருக்கு பாருங்க, செவ்வாய் உச்சமா இருக்கும், ரிஷபத்துல சந்திரன் உச்சமா இருக்கும். இதுல நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க?
ம்.
யார் உச்சம் திரேகானத்துல?
ரிஷபத்துல சந்திரன் தான் உச்சம்.
உச்சம். ஏனென்றால் அது மூல திரிகோணத்திலும் சம்பந்தப்படும். செவ்வாய் பலத்தை விட அப்ப நம்ம முருகரை பிடிச்சு ஒரு கும்பிட்டே இருப்பார், ஒண்ணும் நடக்காது. சந்திரனை பிடிச்சு அம்பாள் அப்படின்னு போக ஆரம்பிச்சதுல இருந்து வளர்ச்சி ஆயிடும்.
ம். ம்.
இந்த சூட்சமத்தை சொல்றது தான் நம்மளுடைய சுகர் நாடி.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க வந்து இப்ப எல்லாருக்கும் என்ன பிரச்சனை தெரியுங்களா? ஜோசியம் தெரியும். எனக்கு பொறுத்தளவுல நம்ம நண்பர்கள் அத்தனை பேருக்கும் jothidam தெரியும்,
உறவுகளுக்கு ஓரளவுக்கு jothidam நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
80% தெரியும்.
ம். அதனாலதான் திரைக்காணம்னா அவங்களுக்கு புரியக்கூடாதுன்னு திருப்பி கேட்டேன். பாவ கட்டினா பார்த்துருவாங்க அவங்க.
ஆமா ஆமா. அந்த மூன்றாம் இடத்துல அந்த இது இருக்குது, தசாபுத்தி தெரியுது, விமோச்சனம் மட்டும்தான் தெரியாது.
ம்.
இப்ப நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு மருந்து மாத்திரை எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனா டோசேஜ், அந்த ட்ரீட்மெண்ட்டை எப்ப செய்யணும், எப்படி சாப்பிடணும், அந்த மெத்தட், அதுதான் சூட்சமம், வெற்றிக்கான ரகசியம்.
ம்.
அது திரேக்காணத்துல இந்த தெய்வம் இந்த கோயிலுக்கு எப்ப போகணும், அதை நீங்க அடிக்கடி கேட்பீங்க.
ம்.
எப்ப போகணுங்கிறது முக்கியம்.
ஆமா, முக்கியம். அது முக்கியம்.
அது ஒரு காரணம் இருக்கு. எந்த திதியில போகணும், எந்த தேதியில போகணும் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம பாட்டுல வந்து நம்ம இஷ்டத்துக்கு கோயில் சொல்லியாச்சு வாங்க போலாம் அப்படின்னு போகக்கூடாது.
ம். நம்ம திதி அங்கே ஆகாத திதியா இருந்தா போச்சு, சந்திராஷ்டமம் வந்தா போச்சு, நிறைய விஷயங்கள் நடக்காது. அங்க போய் சண்டை போட்டு அழுதுட்டு தான் வருவாங்க.
நடக்காது. தேவையில்லாம இன்னொரு பிரச்சனை உருவாகிட்டு வரும்.
ம்.
அதனால என்னை பொறுத்தவரை சுகர்நாடியில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஆலய ரீதியாக, அதிலும் அணுக வேண்டிய முறைப்படி தேதி, கிழமை. சில பேருக்கு கிழமை மட்டும் வரும், இந்த கிழமையில மட்டும் போயிட்டு வந்துரு அப்படி. அதாவது திரைக்காணத்தில் உச்சம் பெற்ற கிரகங்கள் நின்ற வீட்டுக்கு அதிபதி கிழமையில் போயிட்டு வந்துருன்னு வந்துடும். சில பேருக்கு எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, திதி காமிக்கும், சிலருக்கு வளர்பிறை திதி காமிக்கும், சிலருக்கு தேய்பிறை காமிக்கும், சிலர் பேருக்கு எப்போ வேணாலும் போகலான்னு காமிக்கும். அதனால வந்து நீங்கள் தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு போகிறத விட எப்போ போனால் நல்லது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அப்போ தான் உங்கள் பாடி லாங்குவேஜ் எப்போ ஒத்து வருது அப்படி.
அந்த எனர்ஜி எப்போ நம்ம ரிசீவ் பண்ண முடியுன்ற ஒரு கணக்கு இருக்கலாம். அதனால தான் எப்போ போறதுன்னு நம்ம சொல்றோம். இந்த நாள் இந்த நேரத்துல போகணுங்கிற கணக்கு அந்த எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்றதுக்கலாம். இல்லைன்னா சும்மா போகலாம் வரலாமே தவிர எனர்ஜி ரிசீவ் ஆகாது.
போயிட்டு வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைன்னு தெரியலங்க, ஒன்றும் போயிட்டு வந்து ஒன்றும் சரியில்லைம்பாங்க. எப்பொழுது
எனக்கு தப்பாவே நடக்கும் கூட சில பேர் சொல்லுவாங்க. அவங்க சரியான கோயிலுக்கு தப்பான டயத்துல போயிட்டு வந்து என்ன சார் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தப்பா நடந்து போச்சு அப்படிம்பாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க முறைப்படி போகும்போது சரியா இருக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. பரிகாரம் நீங்க சொல்லிட்டீங்க, சுகர் நல்ல பரிகாரம்லாம் கிடையாதுங்க, ஆலயம் தான் பரிகாரம், இல்லைன்னா வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்றத உட்காரப்ப சொன்னீங்க. ஐயா வாழ்வியல் பரிகாரமே சொல்லுங்க. ஒருத்தருக்கு எடுத்த காரியமெல்லாம் தடை தான் சார். நான் உப்பு விற்க போனால் அன்னைக்கு தான் சார் மழை வந்துடுது, மாவு விற்க போகலாம்னா அன்னைக்கு காற்று அடிச்சிருது, ஆனால் நான் உழைக்க ரெடியாக இருக்கேன், என்னால் எந்த காரியத்தையும் செய்ய முடியல, செஞ்சால் தடை வருது, இந்த தடைகள் நீங்கணும், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க நம்ம உறவுகள். சொல்லுங்க ஒரு பரிகாரம் அதுக்கு.
இல்லை, இது வந்து பொதுவான பரிகாரம். அதாவது எடுத்த காரியம் தடை, எங்க போனாலும் எனக்கு வந்து எனக்கு முன்னாடி நிக்குதுங்க, அது என்னால முடியலைங்க. சில பேர் சொல்லுவாங்க, யார்ட்டையும் சொல்லாம போ, அப்படியாவது நடக்குது. சில பேர் சொல்லுவாங்க, நீ சொல்றத பூரா ஊர் பூரா சொல்லிட்டு போ, அதனாலதான் நடக்க மாட்டேங்குதும்பாங்க. இந்த மாதிரி எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் தடை நீக்கும் பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் பெரும்பாலும் சித்தர்கள் அல்லது சித்தர்கள் ஆலயங்களில் அன்னதானம் நடக்கும். அன்னதானம் சாப்பிட வந்தவர்களில் அந்த இலை எடுத்து, அதாவது எச்சில் கை இல்லாம நம்ம சாப்பிட்டுட்டு 3 பேர் உட்கார்ந்துட்டு இந்த எச்சில் கையோட மூணையும் எடுக்கக்கூடாது, அது பாவத்துல சேர்ந்துடும். கையை கழுவிட்டு சுத்தமாக அந்த சித்தரையோ அந்த தெய்வத்தையோ, இப்போ கோயிலில் கூட சரி நிறைய இதெல்லாம் நடக்குது, அந்த அன்னதானத்தில் தெய்வ சன்னிதானத்தில் நடக்கும் அன்னதானங்களில் குனிந்து பா, இந்த தடை நிவர்த்தி ஆகும், எனக்கு ஏற்பட்டிருக்கிற திருமண தடை அல்லது எந்த தடையாக இருந்தாலும், குழந்தை பாக்கிய தடை, வீடு வாங்குற தடை, ஒரு பணம் டெபாசிட் ஆயிரும் வராது, அப்புறம் ஒரு என்ஓசி வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தடைகள் இருக்கு.
ம்.
உடல் நோய்க்கு பாருங்க, மருந்து சாப்பிட்டே இருப்பாங்க, குணமாகிற இருக்கு. நோயின் தீவிரம் அதிகமாகி கொண்டிருக்கும், மருத்துவத்தின் தீவிரம் அதிகமாகி கொண்டிருக்கும். ஆனால் குணமாகிறதுக்கான வாய்ப்பே வரும். டாக்டர் சாப்பிடுங்க பார்ப்போம் பார்ப்போம், இல்லை சார் முடியல அப்படின்னா வேற என்ன பண்ண சொல்றீங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. இந்த மாதிரி முடியாத சூழ்நிலையில் தடை நிவர்த்திக்கு இலை எடுக்கும் பரிகாரம், அதாவது சாப்பிட்ட இலையை தெய்வ சன்னிதானத்தில் சாப்பிட்டவர்கள், அதுலேயும் சிவனடியார்கள் சாப்பிட்ட இலையை எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், சிவனடியார் அமுதுண்ட இலையை எடுத்தால் பாக்கியவான்களாக மாறுவாங்க.
அது இங்க கிடைக்காது.
இப்ப நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க, சிவபூஜைகள் செய்யறாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சிவபூஜை ரொம்ப பிரமாதமா வந்துட்டு இருக்கு. எந்த சிவனடியார் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நம்ம திருவண்ணாமலை போறோம், சிவனடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. சாப்பிட்ட உணவை இலை எடுத்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா உங்க தடை நிவர்த்தி ஆயிரும்.
ம்.
சிவன் அடியார்களை வணங்குவது அடியேனுக்கு அடியானாக. அப்போ அற்புதமான உங்களுக்கு பரிகாரம் இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
ம்.
சில பேர் இப்ப நிறைய காசிக்கு போறாங்க, காசி ஜாதகம்னு சொல்லிட்டு காசிக்கு போறாங்க. அந்த அகோரி பார்த்துட்டு அப்படின்ட்டா போதும். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க அந்த ஆசீர்வாதத்தை,
ஆமா, 1 4 7 10ல சனி இருந்துச்சுனாலே காசிக்கு போயிடும். காசி பரிகாரம்.
காசிக்கு போகலாம். அதனால வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த இலை எடுக்கும் பரிகாரம் உடனடி தீர்வை கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ 27 வயசு ஆச்சுங்க, பொம்பளை பிள்ளைக்கு இனி கல்யாணம் ஆகலை. அந்த பொண்ணை கூட்டு போய் அப்போ இந்த மாதிரி ஒரு சிவனடியார்கள் பூஜை நடக்குது. இப்பெல்லாம் நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்போ இந்த அம்மையப்பர் பூஜைகள், சிவ பூஜைகள் எல்லாமே நடக்குதுங்க. சிவ பூஜைகள் நடக்கிற இடம், இன்னும் கும்பாபிஷேகங்கள் நடக்கும், பார்த்துருப்பீங்க. கும்பாபிஷேகங்கள்ல சாப்பிட்ட பின் இலை எடுக்கிறது இதெல்லாம். நீங்க இந்த ஐயப்ப மலைக்கு போகும்போது பம்பையில இலை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன் விடுவாங்க.
ம். ஏலம் விடுவாங்களா?
ஆமாங்க, இலை எடுக்கிறதுக்கு இந்த வருஷம் நம்ம சாமி எடுக்கட்டும் அப்படிம்பாங்க.
ஆ.
சில இடங்கள்ல பாருங்க, இந்த வருஷம் வாப்பா மாலை போடும்போது குருசாமி சொல்லுவார், இந்த வருஷம் வாப்பா பம்பையில நீ இலை எடு, சாமி சாப்பிட்ட இலை எடு. ஏன்னா 48 நாள் தெய்வங்க அவங்க. 48 நாள் கடும் தவம் இருந்து தான் போறாங்க மலைக்கு
அவங்க சுத்தி போட மாட்டாங்க சாமி. ஏன்னா அவங்களே சாமி தான்பாங்க.
அவங்களே சாமி. அந்த மாதிரி 48 நாட்கள் அந்த தவம் இருந்த அவங்க எங்க பம்பையில விரதம் விடுறாங்கன்னா பம்பையில போய் சாப்பிட்றாங்க. பம்பையில சாப்பிட்டு பம்பை சக்தினே பேர், சக்தினா சாப்பாடுன்னு அர்த்தம். அந்த சக்தி பம்பை சக்தியில நீ எடப்பா மணிகண்டன் குழந்தை கொடுப்பானப்பா உனக்கு அப்படின்னு குருசாமி சொல்லுவார். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, கிளம்பி போவாங்க. கிளம்பி போய் பம்பையில உட்காந்து சாப்பாடு ஆக்கி அதெல்லாம் ரெடி பண்ணி போவாங்க. அந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா 108 சாம்பல் எடுக்கணும். அந்த காலத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கல் வச்சு தான் சமைக்குது. இப்போ பூரா கேஸ் ஆகி போச்சு.
ம்.
அதனால அந்த சாம்பல் எடுத்து அந்த இலை எடுக்கிற சாப்பாடு ஆக்கி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இந்த ஒருத்தர் மட்டும் சாப்பிடாம நின்றுருப்பார் இலை எடுக்கிறவர். அதுக்கு முன்னாடி சாமி குருசாமி ஏலம் விடுவார். ஏப்பா இந்த தடவை இலை எடுக்கிறதுக்கு 1 ரூபா ஆரம்பிக்கிறது, 1 ரூபாயில தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது பெருசாக விடக்கூடாதுன்னு 1 ரூபான்னு ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொருத்தரை 100 ரூபா கேட்பாங்க, 1000 ரூபா கேட்பாங்க, 500 ரூபா, இப்படி அதிகமாகும். அந்த பணம் ஃபண்டில் சேர்ந்துடும். அப்போ சில பேர் எல்லாம் அந்த குருசாமி எல்லாம் சேர்ந்து என்ன பேசுவாங்கன்னா, இந்த குழந்தை இல்லாதது யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்க, திருமண தடைக்கு வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஐயா சாமி, அவர் சொல்லுவார், சாமிகளே எனக்கு விட்டு கொடுங்க, இந்த வருஷம் எனக்கு கண்டிப்பா வந்து அரசாங்க வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டி வந்திருக்கேன், அந்த ஐயப்பன் மகிமையில எனக்கு விட்டு கொடுங்க, நீங்க கேட்டிருக்கிற 1001 ரூபாயில 1002 ரூபா வச்சு எனக்கு விட்டு கொடுங்கன்னு கேட்பார். அப்ப அத்தனை அந்த ஐயப்பமார்களும் ஐயா மனமோ வந்து விட்டு தரோன்னு சொல்லுவாங்க. சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. இவர் ஓடி ஓடி போய் எல்லாத்துக்கும் ஊத்துவார். சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த இலையை எடுத்து அவர் வச்சுட்டு மலை ஏறி தரிசனம் பண்ணிட்டு வருவாருங்க. அந்த வருஷம் மணிகண்டனுக்கே ஒரு பேர் உண்டு, வரம் கொடுப்பான் மணிகண்டன், கேட்ட வரம் கொடுக்கும் மணிகண்டன், அந்த ஆனந்த ரூபன்.
ம். ம்.
அது மாதிரி அங்க செய்யலாம். சில பேர் இப்ப பெண்கள் அங்க போக முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துல எடுத்துக்கலாம், பெரிய பெரிய மகான்களினுடைய இடத்துல போய்க்கலாம். நிறைய இடங்கள்ல இப்ப வாய்ப்புகள் அதிகம்.
நிச்சயமாங்க.
இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டுல மதியான கோவில்கள் அன்னதானம் கூட நடக்குது. அங்க நீங்க போய் அண்ணா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் இலையை எடுத்துக்கிறேன் சரின்றுவாங்க. ஒன்றும் உங்களை திட்ட மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எங்க இடம் இருக்கா டோக்கன் கொடுங்கன்னு கேட்டால் கூட கோவிப்பாங்க. அண்ணா இன்னைக்கு நல்ல விஷயத்துக்காக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷங்கள் நடக்குது. பிரதோஷம் முடிஞ்சோடனே சில கோயில்களெல்லாம் அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதான இலையை எடுத்து பழகிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட தடை. இதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தடைக்குரிய கிரகம் கேது. அந்த கேது யாருன்னு கேட்டீங்கன்னா சுவாமிகள். யாரு? சிவனடியார்கள், மாலை போட்டவர்கள், காவி உடை உடுத்தி, இவர் தான் கேது. அவர்கள் உண்ட இலை எடுத்தால் அவர்களின் ஆசீர்வாதத்தால் எப்பேற்பட்ட தடையும் கேதுவின் தடையை கேதுவே உடைக்கிறது.
ம்.
இதுதான் லாஜிக்.
நிச்சயமா சாமி. இதை கேட்குறப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சாமி.
சொல்லுங்க சார்.
நாராயண பீடத்தோட டைரக்டர் சுரேஷ் பாபுன்னு ஐயா இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா,
அவர் சொன்ன விஷயம் எனக்கு ஒரு ஞாபகம் வருது இப்போ. அவர் நண்பர் ஒருத்தர் மெட்ராஸ்ல இருக்கவர், ஒரு சேட்டு நண்பர் ஒருத்தர், அவருக்கு நெடுநாளா தூக்கம் வரலையா, தூக்கமே வராதான்.
அது பெரிய கொடுமைங்க.
நைட்டாச்சு பகலாச்சு எப்போனாலும் தூக்கம் வராதான் அவருக்கு. அவர் சொல்லி புலம்புன உடனே இவர் மனசுல டக்குன்னு அம்மாவோட அருளால யோசிச்சுன்னு ஒரு நினப்பு வந்திருக்கு. அவரை கூப்பிட்டு உடனே நம்ம சாப்பாடு போடுவோம் தெரியுமா அப்படின்னா, அவன் பார்க்குறோம், அதுக்கு எவ்வளோ டொனேஷன் கொடுக்கணும் சொல்லுங்கன்னு இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்கு, எவ்வளோ டொனேஷன் கொடுக்கணும் சொல்லுங்க, தூக்கம் வந்தா போதும் எனக்கு, தூக்கம் மட்டும் வர்றதில்லை, பணம் கிடக்குது, தூக்கம் வர்றதில்லைன்னு இருக்காரு.
ம்
அவர் டொனேஷன்லாம் வேணாம், இங்கே போதுமான விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நீ வந்து சாப்பாடை போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுன்னு எல்லாம் எடுத்து போட்டுரு, இது ஒரு நாள் பண்ணு போதும் அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆ
சரின்ட்டு அவர் பிளான் பண்ணி காலையில இருந்து இங்கே கிளம்பி போயிட்டு மத்தியானம் அவங்க சாப்பாடு போட்டு இலையை எடுத்து போட்டார்.
ம்
அடுத்த நாள் காலையில இன்னைக்கு போட்டிருக்காரு, அதுக்கு அடுத்த நாள் காலையில கரெக்ட் அந்த இலையை எடுத்து போட்டு வீட்டுக்கு போயிட்டாரு.
கிளம்பி வீட்டுக்கு போயிட்டார். ரைட்.
அடுத்த நாள் காலையில கரெக்டா 10 மணிக்கு அவரே வந்துட்டார் அவரை பாக்குறது.
ஆ ஆ ஆ
என்னப்பா நேத்தானே போனேன் உடனே வந்துட்டேன், நேத்து தான் நான் நிம்மதியா தூங்கினேன், நிம்மதியா தூங்கினேன், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
ரொம்ப நாள் கழிச்சு. ஆ
காலைல எந்திரிச்ச உடனே எல்லா வேலையும் விட்டு இங்க வந்துட்டேன். இனி 2 வாரத்துக்கு நான் வந்து இலையில போடுறேன். டெய்லி அங்கிருந்து வருவாரா சாமி, வேலூர்லேருந்து சென்னை வேலையை முடிச்சிருவாரா, நைட் வந்து சைன் பண்ணுவா, அடுத்த நாள் காலையில இங்கே வந்துருவார்.
ம் 10 மணிக்கு அங்கே போயிடுறாரு.
2 வாரம் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னார் என்கிட்ட.
ஓ, இவர்
அப்ப அது இலை எடுக்கிற பரிகாரம் அவர் திடீர்னு தோணி இருக்கு.
இல்லை, இது அனுபவமாக நீங்கள் சொல்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில் இந்த பரிகாரம் சொல்கிறதுக்கான காரணம், சபரிமலைக்கு ரொம்ப வருடங்கள் நான் போனப்போ ஒவ்வொரு வருடமும் இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். குழந்தை இல்லாத மணிகண்ட சுவாமிகள் கண்டிப்பாக குழந்தையோட பார்த்துருக்கேன். வேலை இல்லாதவங்க, பணம் சம்பாதிக்கிறவங்க, கடன் நிவர்த்தி, எந்த தடைக்கும் அதை வச்சு தான் இந்த பரிகாரமே நான் கண்டுபிடிச்சேன்.
ம்.
தாராளமாக இதை செய்யறதுனால விமோச்சனம் உறுதி.
நிச்சயமா சார், நிச்சயமா. இப்ப நீங்க வேலைன்னு அதுல சொன்னதுனால நான் சொல்றேன். இந்த வேலை கிடைக்கிறதுல பெரும்பாலான பேர் கேட்குற அரசாங்க வேலை கிடைக்கிறது என்ன பண்ணணும், இல்ல பொதுவா வேலை கிடைக்கிறது நான் என்ன பண்ணணும்?
ம்
சாமி நான் நல்லா படிச்சிருக்கேன், பட் என்னால் ஆங்கிலம் பேச முடியாது, ஏதோ ஒரு காரணத்துல வேலை தள்ளி தள்ளி போகுது, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நான் எங்க அப்பா அம்மாவுக்கு என் சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பிள்ளைகள் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம உறவுகளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ஒரு ஆசை. ஆமாம்,
அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
இல்லை உண்மையாகவே இந்த அரசாங்க வேலைங்கிறதுக்கு முதல்ல சொல்லிடலாம். உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல தன்னுடைய வேலைக்கான முயற்சியை துவங்கிறது ஒரு விஷயம். அப்ளிகேஷன் போடுறது அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்ல உத்திர நட்சத்திரங்கள்ல செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு வாய்ப்பாக வெற்றியாக கிடைக்கும். ஒன்று. இன்னொன்று, இந்த நம்மளுடைய கர்மான்னு ஒன்று எங்கே கழியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தாய் தந்தையின் பாதங்களை பாத பூஜை. எவன் தாய் தந்தை பாதத்தில் விழுந்து தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் வாங்குறாங்களோ அவர்களுக்கு கர்மா டிஸ்கவுண்ட் உண்டு.
இதுக்கும் நான் நாராயண தான் சொல்ல போறேன். எல்லாரும் கேட்பாங்க, என்ன எதுக்கெடுத்தாலும் நாராயண அம்மா எக்ஸாம்பிள் ஆமாங்க. நான் பார்க்கறதுனால சொல்றேன். இன்றளவும் நாராயண அம்மா போய் அம்மாவுக்கு பூஜை பண்ற நான் பார்த்திருக்கேன். அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுவாங்க, பெத்த தாய்.
பெத்த தாய். அதாவது நம்ம இந்து மத சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. இந்து மத சாஸ்திரத்துல தாய்க்கு சிறந்த கோயில் இல்லை.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இனி நீங்க எங்க போவீங்க சொல்லுங்க? நம்ம இதை யாருக்கிட்ட கத்துக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
விநாயகர்ட்டியா?
அவர் தான். அடங்க வாப்பா, நீ சுத்தப்பா, கொண்டாப்பா பழத்தை, வேலை முடிஞ்சுச்சு. எனக்கு காம்படிஷன் நீ தான், எனக்கு எல்லாமே அவர் தான். அந்த விநாயகர் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தர்றார். அதாவது இது கதை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இது விநாயகர் சொன்ன பாடமாக இருந்தாலும், அதன் மூலியமாக உனக்கு என்ன சொல்றாருன்னா, தாய் தந்தைக்கு மேல ஒண்ணுமே இல்லைங்க. அந்த கர்மாவுக்கு டிஸ்கவுண்ட் வேணுமா? உலகெங்கும் நீ சுற்றினாலும் உனக்கு உலகத்துக்கு கொடுத்தவர்கள், உன்னை உலகுக்கு கொடுத்தவர்களின் பாத பூஜை, இந்த தாய் தந்தை பாத பூஜைக்கு ஈக்குவலா உலகத்துல ஒண்ணுமே இல்லை.
ம் ம்
அது அற்புதமான விஷயம். கடைசியில கர்ணன் வந்து தாயின் காலை பிடிச்சு, அம்மா நீயாமா என்கிட்ட கேட்டாருன்னு கேட்கிற மாதிரி அந்த தாயின் உணர்வுகள் வந்து யாருக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, அந்த தாய் தந்தையினுடைய பாதம் கழுவி அவர்கள் ஜெயித்தவர்களை பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நம்மளுடைய நிறைய தமிழக முதல்வர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாய் தந்தைக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க. அந்த அவர்கள்லாம் எப்படி வெற்றி அடைஞ்சாங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் சிலர் வந்து தாய் தந்தைக்கு நிறைய மதிப்பு கொடுக்குறாங்க. தாய்க்கும் தந்தைக்கும் பாத பூஜை செய்தால், ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்றேன். இது ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 48 வயசு பூபால்னு ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர். உங்களுக்கு தெரியும், ஒரு ஜோதிடர் இன்னொரு ஜோதிடர் பார்ப்போம். ஒரு சின்ன உதாரணம், பூபால்னு ஒருத்தர். அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா 48 வயசு, கல்யாணம் ஆகலை, நல்லா அழகா இருப்பார், பார்க்கறதுக்கு எல்லாம் இருப்பார். பார்க்கறதுக்கு 37 இருந்தாலும் உண்மையான வயசு 48. நான் ஒரு ஜோதிடர் ஃப்ரெண்ட்லியாக மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு அந்த ஊருக்கு போயிருக்கும்போது அப்படி பார்த்தோன்னே, வணக்கம் நல்லா இருக்குங்க, இவர் யார் அப்படின்னு, ஒரு நல்ல நேரம் நல்லா இருக்கு. அப்படியா, வணக்கங்க, நல்லா இருக்கு. ஏ எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணப்பா, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வையி அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏன்னா நீங்கள் எப்படி, நான் இங்கே பாரு, நான் எல்லா பரிகாரமும் சொல்லிட்டேன், உன்னால் முடிஞ்சா நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், செய். இவர் சொல்கிறார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைங்க, ஒரு கல்யாணத்தை மட்டும் பண்ணி. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, அந்த ஜோதிடர் என்ன சொல்கிறாரு, நாகராஜ் எனக்கு ஒரு உதவி செய், நல்ல மனுஷன், கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை, நீ பார்த்து ஒரு பரிகாரம் சொல்லு, நடக்கட்டும் அப்படின்னு. உடனே அப்புறம் நான் சொன்னேன், ஐயா என்னென்னமோ பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க, பாத பூஜை பண்ணியிருக்கீங்களா? இதனால தான் திருமணத்தின் போது பாத பூஜை பண்ணி திருமணம் நடத்துவாங்க.
ஆமா, ஆமா. அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணி தரணும்.
இதுக்கு முன்னாடி நீ என்னென்னமோ பண்ணியிருப்ப, இப்பயாவது இதை செஞ்சிரு அப்படின்னு சொல்றோம். இன்னும் நிறைய சமுதாயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பாத பூஜை. நான் என்ன சொன்னேன், அவர் சமுதாயத்தை கேட்டேன், இன்னாரு அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நான் என்ன கேட்டேன், நீங்க அம்மா அப்பாவுக்கு இது வரைக்கும் பாத பூஜை பண்ணியிருக்கீங்களான்னு. இல்லைங்க, எப்படி பண்ணணும்னு தெரியாதுங்கன்னார். நான் விளையாட்டா என்ன சொன்னேன், புனித நீர், பூவு, சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஏப்பா அதை சொல்லிவிடப்பா அப்படின்னு. நான் இவ்வளவுதான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் அவர் என்ன பண்றாரு, விளக்கமா எல்லாம் சொல்லியிருக்காரு, இப்படி இப்படி பண்ணுங்க இப்படி இப்படி. நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னைக்கும் அவருடைய திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பாக நடந்து குழந்தை பெற்று என்னிடம் மாசத்துக்கு 2 தடவை ஃபோன் பண்ணி பேசுவார்.
ம்.
அப்புறம் ஜி எங்க இருக்கீங்க? இங்க இருக்கேன். சும்மா கூப்பிட்டேன், ஒன்றும் இல்லை வைக்கிறேன். அந்த நன்றி மறக்காம. அப்போ அவர் நான் இடையில கேட்டேன் என்னாச்சுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அந்த பூஜை பண்ணதுக்கு உடனே டக்குன்னு எனக்கு அமைஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் பேர் கூட சொல்றேன் நான். அந்த அளவுக்கு வந்து அவர் அற்புதமாக ஒரு நல்ல அந்த தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய பாத பூஜை. இதுல இன்னொரு விஷயமான விஷயத்த சொல்லிடுறேன். கடனுக்கு செஞ்சா வேலை செய்யாது, ஆத்மார்த்தம் இருக்கணும், தெய்வமாவே பாவிக்கணும்.
ம்.
தெய்வம் தான் அவங்க, நீ தெய்வமா பாவிச்சு செலவுகள்லாம் பெருசா செய்ய வேண்டியதில்லை. அதை செய்யணும் இதை செய்யணும் ஒன்றும் இல்லை. இதை சாதாரணமாக அந்த பாத பூஜை செய்யும் பொழுது 100% வெற்றி தரும் பரிகாரத்துல இதுவும் ஒன்று. இது வந்து என்னுடைய அனுபவத்தால் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்தது தான் சொல்றேன் நம்ம.
நிச்சயமா. ம். இது வந்து அரசாங்க வேலைக்கு பயன்படுமா உங்களுக்கு?
ஆமா, அந்த இந்த வயிறு பெத்த வயிறு குளிர்ந்துட்டாலேங்க, அதாவது தாய் கர்ப்பமானோடனே படித்தவர்களோ படிக்காதவர்களோ மொழி தெரிந்தவர்களோ தெரியாது, இந்த இடத்துல கன்சீவ் ஆனோடனே அந்த ஆனந்தத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது ஆண் பெண்ணு கூட தெரியாது, இந்த புள்ள மகராசனா வளரணும்.
ம்.
அந்த ஆசீர்வாதத்தை திருப்பி ரெனோவேட் பண்றோம், அவ்வளவுதான். அது நீங்க அரசாங்க வேலையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், ஒரு பிரச்சனையா இருந்தா அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறதுக்கு இதுதான் அருமையான பரிகாரம்.
நிச்சயமா, நிச்சயமா. இது புதுசா வேலை தேடுறவங்களுக்கு இதே பரிகாரம் ஒத்து போகுமா?
அருமையான பரிகாரங்க, நீங்க சேலஞ்சாவே சொல்லலாம்.
ம். இல்ல உத்தர நட்சத்திரத்துக்கு அவன் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது புதுசா தனியார் நிறுவனத்துக்கு போறவங்க கூட அது பயனாகுமா?
ஆமா, தாராளமா ஒரு நல்ல ஸ்திரத்தன்மையை கொடுக்கும்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. நீங்க கல்யாணத்துக்கு சேர்த்து சொல்லிட்டதுனால அந்த பரிகாரத்தை நான் கேட்கல. இந்த பரிகாரம் பெண்களுக்கும் உகந்ததா கல்யாணத்துக்கு?
ஆமா, ரொம்ப உகந்தது. அதனாலதான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் வேலையே அப்பா அம்மாவை கும்பிடணுங்கிறது ஒரு இது இருக்குது.
ஆமா.
அது போக மாதா பிதா குரு அவங்க 3 பேரையும் மதிச்சாலே எல்லாமே நடந்துடும். அதுல பெண்களுக்கு தாய் தந்தையினுடைய இந்த பரிகாரம் செய்தால், அதனாலதான் மிக அற்புதமான பரிகாரங்கள். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நோய் கூட நீங்குங்க. இதைத்தான் ஸ்டெம் செல்னு சொல்றாங்க. ஸ்டெம் செல்னா உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிறது அது என்ன செய்யுது சொல்லுங்க?
ம்.
ஆசீர்வாதம் பண்ணுது. அதுதான் இது ஆக்டிவேஷன். ஸ்டெம் செல் ஆக்டிவேட் பண்றதுக்கு தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணி, அம்மா நீ நினைச்சா நடக்குமா, எனக்கு நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வெளிநாட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா எனக்கு வேற வழி இல்லையா, இங்கே இந்த விசா ப்ராப்ளம், இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை, நிறைய பேருக்கு திடீர்னு விசா போதும் போயான்னு அனுப்பிச்சி விட்றாங்க. நான் சொல்லுவேன், அங்கேருந்து கூப்பிட்டு தாயிடம் மனமுருகி, அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுமான்னு கேளுங்க, அம்மா எனக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுங்க. சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, பையன் அமெரிக்காவில் இருக்கான், அவனே வந்து தான் கோயிலுக்கு போகணுமான்னு. நீங்கள் தாங்க பிறப்பு ஆதி மூலம், நீங்கள் தான். நீங்கள் ரெண்டு பேரும் போய் கோயிலில் கும்பிட்டு வாங்க, வந்து திருப்பி சொல்லுவாங்க, ஐயா பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சியா, ஆனந்தமாக சொல்லுவாங்க. அதை சொல்லும்போது அவங்களுடைய ஆனந்தம் அழகாக இருக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
நிச்சயமா சார். நிச்சயமா. நான் வேலை கேட்க போய் இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்பு வரைக்கும் வந்துட்டீங்க. அந்த பாத பூஜை ஒரு பரிகாரம் போதுன்ட்டீங்க.
பாத பூஜை அருமையாக இருக்குங்க.
சில
நீங்கள் திருமணத்தில் பாத பூஜை பண்ணியிருந்தால் குழந்தை பாக்கியத்தில் தடை வராது, யாராக இருந்தாலும்.
ம்.
அதெல்லாம் இப்போ வந்து பாருங்க, திருப்பதியில பாத பூஜை பண்ணக்கூடாது. திருப்பதியில கல்யாணம் வச்சவங்க கேட்டீங்கன்னா அங்கே சாமிக்கு மட்டும்தான் பாத பூஜை.
ம். ம்.
திருப்பதியில கல்யாணம் பண்றவங்களுக்கு. அதனால சில குடும்பங்கள் என்ன பண்ணும் தெரியுமா, திருப்பதியில கல்யாணத்தை முடிச்சுட்டு திருப்பதி போவாங்க.
ம். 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 ம்.
கீழே வச்சுக்கலாம், மேலே பூஜை கிடையாது, மேலே வந்து சுவாமிக்கு மட்டும்தான்.
ம். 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 Super, super sir. நிறைய பேருக்கு ஒரு முடக்கு. பணம் வர்றதுல தடை. பணம் முடக்கா இருக்கு. இல்ல வந்த பணம் கையில் நிக்கவே மாட்டேங்குது. வெறும் விரைய செலவா வந்துகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்தி எனக்கு சுப செலவு வரணும், வந்த பணம் கையில நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது உலக மக்களுக்கே சொல்லலாம். அது டாலர்ல வந்தாலும் எதுல வந்தாலும் தினார்ல வந்தாலும் எதுல வந்தாலும் வரும் பணம் நிற்பதில்லை, அது நிற்கணும். அது ஐயா அருமையான பரிகாரம்.
அதுக்கு ஒரு பரிகாரம்.
லக்ஷ்மி கடாட்சமாக வாழ வேண்டும் என்று இது அருமையா சொல்லலாம். ஐயா லட்சுமி கடாட்சமா வாழணும் ஐயா, சம்பாதிக்கிறேன் வருது, எங்க போகுதுன்னு தெரியல, கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஆனா இது வந்து விரைய செலவை தடுக்க வேண்டும். இது வந்து ஒரு அற்புதமான பரிகாரம். சனிக்கிழமை அன்று இப்ப வலம்புரி சங்குன்னு ஒண்ணு இருக்குங்க.
ம். ம்.
இந்த வலம்புரி சங்கு உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது, அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
இல்ல. அது கேட்ட அளவுக்கு அது உண்மைதான். நல்ல சங்கா கிடைச்சுனா, ஒரிஜினல் சங்கா கிடைச்சிருச்சுனா.
அதான் அது வந்து உங்களுக்கு எது கிடைக்குதோ அதான் வலம்புரி சங்கு.
ம். ம்.
அதுல நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கிடைச்ச வலம்புரி சங்கை சனிக்கிழமை அதுக்குன்னு ஒரு தனி தட்டு வச்சுக்குங்க. தனி தட்டு அதுல வச்சு அவங்க தான் மகாலட்சுமி. காதுல சங்கை வச்சா ஒரு சத்தம் வரும், அது கேட்டாலே நல்ல சங்கு தான். அதை வச்சு கிழக்கு முகமாக கூர்மையான பாகத்தை வைத்து அந்த சங்கை, அம்மா மகாலட்சுமி நீ இருக்கிற இடம் நல்லா இருக்கணும், ஒரு இளநி வாங்கி அந்த அதில் ஊற்றி ஒரு துளசி போட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை செஞ்சு பாருங்க. இது என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த பொக்கிஷம். அதை செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில செலவு என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குறைந்து, லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் வளர்ந்து, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம் அற்புதமா வேலை செய்யும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
இது அனுபவ பரிகாரம்.
சனிக்கிழமை 6 to 7 early morning செஞ்சா இருந்தா, இல்லை மத்தியானம் செய்யறதா இருந்தால் 1 to 2, இல்லை இரவு செய்யறதா இருந்தால் 8 to 9. இது சனி ஓரை.
8 to 9 சனி ஓரை.
சனி ஓரையில் செய்யணும் அவங்க.
ஆமா, அம்மா சனி லக்ஷ்மி தானே.
ம் ம்.
அதனால நீங்க அதுல செஞ்சு பார்த்தா மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தும்.
நிச்சயம்.
இது வந்து அனுபவ பரிகாரம்.
ம் ம். சாமி, பணத்தை பற்றி சொல்றீங்க. நான் குருவி சேர்க்கிற மாதிரி சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருந்த பணம் யாரோ ஒன்று சொன்னாங்கன்னு போய் போட்டு மொத்தமாக போயிடுச்சு. எனக்கு பணம் திரும்ப வரணும். இல்லை அவசரத்துக்கும் கொடுத்த பணம் கூட திரும்ப வர மாட்டேங்குது. எனக்கு பணம் திரும்ப வரணும். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கு?
இல்ல, ஆமா, கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு.